சமீபத்தில் நடந்து முடிந்த ஆந்திர மாநில சட்டப்பேரவைத் தேர்தலில் மொத்தமுள்ள 175 தொகுதிகளில் 135 தொகுதிகளை கைப்பற்றி தனி பெரும்பான்மையோடு ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறது தெலுங்கு தேசம் கட்சி. 2019 தேர்தலில் வெறும் 23 தொகுதிகளை பெற்று கடும் தோல்வியடைந்தது. அப்படியாக இருக்கும்போது தனி பெரும்பான்மையோடு ஆட்சியை கைப்பற்ற சந்திரபாபு நாயுடுவின் நிழலாக இருந்து செயல்பட்டவர் அவரது மகன் லோகேஷ். சந்திரபாபுவின் வெற்றிக்கு அவர் மீதான கைது நடவடிக்கை, YSR அரசின் வேலைவாய்ப்பின்மை, ஆட்சி மீதான நம்பிக்கையில்லா தன்மை போன்ற முக்கிய காரணங்கள் இருந்தாலும் அவற்றை அடிமட்ட தொண்டர்களிடமும் இளைஞர்கள் மத்தியிலும் கொண்டு சென்றது லோகேஷின் பிரச்சார யுக்திகள்தான். அமெரிக்காவின் ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் முதுகலை வணிக மேலாண்மை பட்டம் பெற்றிருக்கிறார் லோகேஷ். அப்போதெல்லாம் அரசியலில் தலை காட்டாத இவர் கடந்த 2014ஆம் ஆண்டில் தெலுங்கு தேசம் கட்சியின் பொதுச் செயலாளராக பதவியேற்றார். அப்போதுதான் தெலுங்கு தேசம் கட்சி 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி பொறுப்பை ஏற்றிருந்தது. கட்சி உறுப்பினர்களிடம் உரையாடுவது, அதன் மூலம் கட்சியின் கொள்கைகளையும் திட்டங்களையும் மக்களிடம் கொண்டு சேர்ப்பது என தீவிரமாக களமாடினார் லோகேஷ். இந்நிலையில் கடந்த 2017ஆம் ஆண்டு ஆந்திர சட்டமன்ற மேலவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தொழில்நுட்பத்துறை, பஞ்சாயத்து ராஜ், கிராம மேம்பாடு போன்ற துறைகளோடு கேபினெட் அமைச்சராக நியமிக்கப்பட்டார். ஆனால் எந்த ஒரு நேரடி தேர்தலையும் சந்திக்காதவர் என்ற விமர்சனம் அவர் மேல் எழுந்தது. 2019 சட்டமன்ற தேர்தலில் மங்களகிரி தொகுதியில் 5337 வாக்குகள் வித்தியாசத்தில் YSR காங்கிரசின் அல்லா ராமகிருஷ்ண ரெட்டியிடம் தோல்வியடைந்தார். அப்போதுதான் தெலுங்கு தேசம் கட்சியும் கடும் தோல்வியை சந்தித்திருந்தது. அத்தோல்வியால் துவண்டிருந்த அக்கட்சி தொண்டர்களை புத்துணர்ச்சிப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டார். அவரது நடவடிக்கைகளால் 50 லட்சம் தொண்டர்கள் கட்சியில் சேர்க்கப்பட்டனர். இதற்காக பல்வேறு நவீன தொழில்நுட்பங்களை கொண்ட ஒரு குழு உருவாக்கப்பட்டது. இதன் மூலம் உறுப்பினர் சேர்க்கை மற்றும் உறுப்பினர்களின் நடவடிக்கைகள் கண்காணிக்கப்பட்டன. இவரது தாத்தாவான NT Ramarao நினைவாக நடத்தப்படும் NTR டிரஸ்டில் முக்கிய நிர்வாகியாக செயல்பட்டு வருகிறார். அந்த அமைப்பு மருத்துவ உதவி, பேரிடர் மேலாண்மை, கல்வி உதவி என பல்வேறு வகைகளில் பொதுமக்களுக்கு உதவி புரிந்து வருகிறது. இளைஞர்களை கட்சியில் சேர்ப்பதற்காக இவர் மேற்கொண்ட முக்கியமான நடவடிக்கைகளுள் ஒன்று யுவ கலாம் பாத யாத்ரா. 2023 ஜனவரி 27 அன்று குப்பம் பகுதியில் தொடங்கிய இந்த யாத்திரை 400 நாட்களுக்கு பிறகு 4000 கிலோமீட்டர் நடைபயணமாக இச்சாபுரம் பகுதியில் நிறைவடைந்தது. இதற்கிடையில் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி chandrababu naidu கைது செய்யப்பட்டார். அது மாநில அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சந்திரபாபு நாயுடுவின் கைதால் தெலுங்கு தேசம் கட்சியினர் துவண்டு போயினர். அந்த சமயத்தில் தலைமை பண்புடன் கட்சியின் செல்வாக்கை மீட்டெடுக்க நாரா லோகேஷ் பல மெனக்கெடல்களை மேற்கொண்டார். தந்தை சிறையில் இருக்க அந்த நேரத்தில் கட்சியின் சகல நடவடிக்கைகளையும் கண்காணித்து சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து வியூகம் அமைத்து களமாடினார் லோகேஷ். களத்தில் இறங்கி அவர் மேற்கொண்ட முயற்சிகள் பலனளிக்காமல் போகவில்லை. நடந்து முடிந்த சட்டப்பேரவை தேர்தலில் மங்களகிரி தொகுதியிலேயே போட்டியிட்டு 91,413 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். லோகேஷின் நடவடிக்கைகளால் மத்தியில் ஆள்பவரை தீர்மானிக்கும் கிங் மேக்கராக உருவெடுத்துள்ளது தெலுங்கு தேசம்.